வணக்கம். என்னை ஒரு ஆண் காவலாளியும் பெண் காவலாளியும் தூக்கிச் சென்றனர். என் உடல் வெளிப்பட்டது. நான் கத்திக்கொண்டே இருந்தேன். குறைந்தபட்சம் என் ஆடைகளை சரி செய்யவாவது என்னை அனுமதியுங்கள் என்று அவர்களிடம் கெஞ்சி கூத்தாடினேன். ஆனால் அவர்கள் அதனை செவிசாய்க்காமல் என்னை தரதரவென்று தூக்கி கொண்டு சென்றார்கள் என்று பல்கலைக்கழகத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஒரு மாணவி தன்னுடைய கதறலை கூறுகிறார். இது நடந்தது வேறு எங்குமல்ல, டெல்லியில் இருக்கக்கூடிய ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்தில் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்று அதிகாலையில் நடந்த மிக மோசமான சம்பவங்கள் தான் இது. அதாவது டிசம்பர் 15, 2019ஆம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய அளவில் அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த கலவரங்கள், பாசிச தாக்குதல்கள், காவல்துறையினால் தாக்கப்பட்டு பல மாணவிகள் பல மாணவர்கள் பலத்த காயமடைந்து ஒரே கலவரமாகவும் இரத்த பூமியாகவும் இருந்த பல்கலைக்கழகத்தினுடைய அந்த நினைவு நாளை ஒட்டி இவர்கள் சிறிய ஒரு நிகழ்வு அந்த பல்கலைக்கழகத்தில் நடத்தியிருந்தார்கள். ஒரு 10-14 மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பல்கலைக்கழகத்தினுடைய வாயிலில் அமர்ந்து அந்த நிகழ்வுகளை பற்றி பேசுவதும், அந்த மாணவர்கள் அங்கே அடிபட்ட மாணவர்கள் நடந்த பாசிச தாக்குதலை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்கு எந்த ஒரு அனுமதியும் பல்கலைக்கழகத்திலிருந்து அளிக்கப்படவில்லை. எந்த ஒரு இடமோ நேரமோ அவர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை. இருந்தாலும் கூட இவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இந்த மாணவர்களை பல்கலைக்கழகத்தினுடைய காவல்துறையை வைத்து வெளியே தங்கிக் கொண்டிருந்த அல்லது வெளியே காத்துக் கொண்டிருந்த காவல்துறைக்கு இவர்கள் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாணவர்களை அவர்களையும் அந்த மாணவர்கள் தூக்கிச் சென்று 12 மணி நேரம் அவர்களை தடை செய்து வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு சட்டம் வழங்கக்கூடிய எந்த ஒரு உரிமைகளையும் அவர்களுக்கு கொடுக்காமல் மிக மோசமான முறையில் நடந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களை 12 மணி நேரம் எந்த ஒரு வழக்கறிஞரையோ எந்த ஒரு காவல் நிலையத்தையோ தொடர்பு கொள்வதற்கோ சட்ட ரீதியான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு ஒட்டுமொத்தமாக காவல்துறை தடை செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட அராஜகமான செயல்பாடுகள் இனிமேல் பாஜகவிடமிருந்து டெல்லியில் நாம் பார்க்க முடியும். 20 ஆண்டுகளாக தாங்கள் ஆட்சியில் இல்லை அல்லவா, அதனால் கண்டிப்பாக இதிலிருந்து உயர்த்தெழுவார்கள் என்று தெரியும். இனிமேல் அங்கிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மீது தேச துரோக சட்டமோ தேச விரோத சட்டமோ உங்கள் மீது செலுத்தி கண்டிப்பாக உங்களை தூக்கி காவல்துறையில் உங்களை தூக்கி ஜெயிலில் அடைப்பதற்கு மும்முரமாக இந்த பாஜகவினுடைய ஆட்சி செயல்படும். அவர்களை எதிர்த்து ஒரு குண்டூசியோ ஒரு போராட்டத்தையோ நீங்கள் நகர்த்தினாலும் கூட அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவாக ஏற்படுத்தப்படும். ஆனால் அதற்கெல்லாம் பயந்து விடாதீர்கள். கண்டிப்பாக இந்த பாசிச பாஜக ஒரு நாள் தரைமட்டமாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இவர்களுக்கான நீதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.